Hi friends, அனைவருக்கும் வணக்கம். sunpictures வந்து coolie படத்தை வந்து பிரம்மாண்டமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து 20,000 ஸ்க்ரீன்ஸில் வந்து வெளியாகிருக்குங்க. கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ரிவ்யூஸ் வந்து ஃபஸ்ட்டு நாள் மட்டும் நெகட்டிவாக வந்து நிறைய பேர் வந்து ரிவ்யூஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் அடித்து நொறுக்கி 4 நாட்களில் 400 கோடி ரூபாய் வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது தலைவர்னால் மட்டும்தான் முடியும். தலைவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படி, ஓகேங்களா. ரமேஷ் பாலா ட்வீட் பண்ணியிருக்காரு பாருங்க, 410 கோடி வந்து வேர்ல்டு வைடு கிராஸ் வந்து 4 டேஸில் வந்து கலெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சன் பிக்சர்ஸே இன்றைக்கி அதிகாரப்பூர்வ தகவல் வந்து சொல்லிட்டாங்க. அவங்க வந்து எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள் கடைசி வரைக்கும். கரங்கள் ஒசரட்டுமே, Coolie rule is unstoppable, Coolie becomes the highest worldwide gross collection in the history of Tamil cinema with 404 plus. 404னா எவ்வளவு? ரமேஷ் பாலா வந்து எவ்வளோ சொன்னாரோ அதுலேருந்து ஒரு 6 கோடி கம்மி பண்ணி 404 + க்ரோர்ஸ் கோடி வந்து கலெக்ட் ஆகிருக்குங்க 4 நாட்களில், ஓகேங்களா. Super star Rajinikanth the record maker, the record breaker அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு இமேஜ் கொடுத்து அவ்வளோ சூப்பராக வந்து ஒரு இமேஜ் ஒன்று போட்டிருக்காங்க. ட்விட்டரில் வந்து அவங்களே வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. 4 நாட்களில் வந்து 404 கோடி ப்ளஸ் வசூல் சூறாவளியாக மாறிய coolie, ஓகேங்களா. இது அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸே வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதனால் வந்து அந்த ஃபேக்கு ரிப்போர்ட்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் நம்பவே தேவையில்லை. அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸே சொல்லிட்டாங்க 404 + கோடி வசூல் இது வரைக்கும் ஆனது 4 நாட்கள், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வீக்கெண்டோட இந்த 4 நாட்கள், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 4 நாட்களோட அறிவிப்பு sunpictures அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, ஓகேங்களா. 404 கோடி, ஓகேங்களா. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா கூடிய அப்டேட்ஸ் நிறைய இருக்குது, வசூல் நிலவர அப்டேட்ஸும் நிறைய இருக்குது, புக் my show அப்டேட்ஸும் இருக்குது, ஓகேங்களா. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸ் தயவு செஞ்சு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, ஓகேங்களா. Thanks for வாட்சிங். Thank you.